GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல குழந்தை நட்சத்திரமா நடிகர்கள் வந்து அறிமுகமாவாங்க, இல்லைன்னா நடிகைகள் அறிமுகமாவாங்க. ஆனா குழந்தையாவே ஒரு இசையமைப்பாளர் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருக்காரு. ஆரம்பத்துல அவர் ஒரு ராசி இல்லாத இசையமைப்பாளர். இசைனா இவருக்கு என்னன்னே தெரியல, ஒரு பெரிய இசை குடும்பத்துல இருந்து வந்தவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு இந்த மாதிரி எதிர்மறை விமர்சனங்கள் வந்த இசையமைப்பாளர் யார்? அவர்தான் இசைஞானி இளையராஜாவுடைய இளைய மகனான yuvan shankar raja. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி yuvan shankar raja சென்னையில பிறந்தாரு. இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கும் ஜீவா தம்பதிக்கும் தான் மூன்றாவது குழந்தையா yuvan shankar raja பிறக்கிறாரு. அவருடைய அண்ணனான கார்த்திக் ராஜாவும் சரி, அவருடைய அக்காவான பவதாரணியும் சரி, இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா இளம் வயதுல ரொம்ப ஒற்றுமையா எல்லா அண்ணன் தங்கச்சிங்களையும் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல தான் yuvan பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு ஸ்கூல்ல டென்த் வரைக்கும் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா யுவனுக்கு இசை மேல இருந்த ஒரு ஆர்வத்தினாலையும் அண்ட் ஆப்வியஸ்லி இந்த ஆர்வம் வந்து எங்க இருந்து வந்திருக்கோம் நமக்கு தெரியும். இருந்தது, பிறந்தது, வளர்ந்தது எல்லாமே இசை குடும்பம். அவருடைய அப்பாவான இளையராஜாவா இருக்கட்டும், இல்ல அவருடைய சித்தப்பாவான கங்கை அமரன் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இசையமைப்பாளர்கள், இயக்குனர்கள், தமிழ் சினிமாவுல தொடர்புல இருந்தவங்க. ஸோ இவங்களோடலாம் வளர்ந்த யுவனுக்கு ஆரம்பத்திலேயே மியூசிக் மேல ஒரு ஆர்வம் இருந்துட்டே தான் இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் தாண்டி யுவனோட ஆம்பிஷன் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு பைலட் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆம்பிஷனா இருந்துச்சாம். ஏன்னா பைலட் ஆயிட்டா விமானம் ஓட்டிக்கிட்டே உலகம் ஃபுல்லா சுத்தலாம், அது ஒரு அட்வென்ச்சரான ஒரு ஆம்பிஷன். அவருக்கு கொஞ்சம் அட்வென்ச்சரஸா வந்து நிறைய செய்ய பிடிக்குமா சின்ன வயசுல இருந்தே. ஸோ அப்படிதான் யுவனுக்கு வந்து பைலட் ஆகணும் அப்படிங்கிறது மேல ஆர்வம் இருந்திருக்கு. பட் ஆனா அன்பார்ச்சுனேட்டா அவரால் பைலட் ஆக முடியல. ஏன்னா அதுக்கு நிறைய படிக்கணும் அப்படின்றது அப்புறம் தான் யுவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல தான் டென்த்தை கம்ப்ளீட் பண்றாரு yuvan. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி ஓகே நம்ம வந்து மியூசிக்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா யுவனோட அம்மாவுக்கு வந்து yuvan வந்து ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது ஆசையா. ஸோ தன்னுடைய த தாயோடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக லண்டன்ல ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் மியூசிக் அப்படிங்கிற கல்லூரியில படிச்சிருக்காரு. அட் the same time அவர் இங்க சென்னையில இருக்கும் போதுமே ஜேக்கப் மாஸ்டர் கிட்ட மியூசிக்கும் கத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி சைமல்டேனியஸா படிப்பையும் பார்த்துட்டு மியூசிக்கும் கத்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி யுவனுக்கு வந்து அஞ்சு வயசு இருக்கும் போதே அவர் வந்து தன்னுடைய தந்தை கூட போய் ஸ்டூடியோல உட்காந்து அங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் ஒரு படத்துக்கு இசையமைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்துல அவர் அந்த வயசுல இருந்தே பார்த்து கத்துக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து யுவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அவருடைய ஃபேமிலியில இருந்து நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிதான் யுவனோட அந்த ஸ்கூல் டேஸா இருக்கட்டும், காலேஜ் டேஸா இருக்கட்டும் நகர்ந்திருக்கு. அதாவது அவருக்கு பதினாறு வயசு இருக்கும் போது அவர் வந்து சினிமா துறைக்கு வராரு. அதுவும் வந்து அவங்க அப்பா ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர். ஸோ கண்டிப்பா இவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு யாருமே நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா yuvan வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவருடைய திறமையினாலையும் உழைப்புனாலையும் மட்டும்தான் வெளியில வந்தாரு, உழைச்சாரு, இப்ப இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டரா இருக்காரு. அண்ட் அவருக்கு முதல் பட வாய்ப்பு எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. அவர் வந்து கால் லண்டன்ல காலேஜ்ல அவருடைய இசையோடைய அந்த படிப்பை முடிச்சுட்டு சென்னை வராரு. வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு யோசனையில yuvan இருந்தப்போ ஆஹ் ஒரு ஆல்பம் சாங் பண்ணலாம், நம்மளை வந்து வெளியில காமிக்கிறதுக்கு ஆல்பம் சாங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆல்பம் சாங்கை பண்றதுக்கான அந்த ஒர்க்ல வந்து அவர் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காரு. அண்ட் அந்த டைம்ல ஆஹ் யுவனுடைய அம்மா வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. ஏன்னா அவருடைய தந்தை வந்து இளையராஜா அவர்கள் பாத்தீங்கன்னா, என் மூலமா உனக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் கிடைக்காது, என்னோட மூலமா எந்த விதமான சப்போர்ட்டோ இல்ல சினிமாவுக்கு நீ வரணும்னா நான் யாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இளையராஜா சார் சொல்லிட்டாராம். யுவனுக்கு மட்டும் இல்ல, ஆஹ் கார்த்திக் ராஜாவா இருக்கட்டும் இல்ல பவதாரணியா இருக்கட்டும், யாருக்குமே வந்து இது வரைக்கும் இளையராஜா சார் வந்து ரெக்கமெண்டேஷன், அதாவது என் பையனுக்கோ என் பொண்ணுக்கோ ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டதே கிடையாதாம். ஏன்னா இவங்க வந்து என்னோட அம்மா பசங்களா இந்த உலகத்துக்கு தெரியதை விட இவங்களோட அப்பா நானு அப்படின்னு நான் வந்து உலகத்துல வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கறதுல ரொம்ப வந்து கான்சியஸா இருந்திருக்காரு இளையராஜா. ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டத்துல தான் அவங்க அம்மாவோட இன்ஸ்பிரேஷனாலையும் அவங்க அம்மாவோடைய ஆசைக்காகவும் yuvan வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் ஆல்பம் சாங்கை வந்து ரிலீஸ் பண்றாரு. அண்ட் அந்த ஆல்பம் சாங்கோடைய ப்ரொடியூசர் யாரு பாத்தீங்கன்னா டி நாகராஜன் அவர்கள். அவரோட ப்ரொடக்ஷன்ல தான் ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆகுது. பட் ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆனது உடனே வந்து யுவனுக்கு வந்து அது ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, ஆஹா யுவனோட மியூசிக்கா அப்படின்னு அந்த ஆல்பம் சாங் வந்து ஹிட் ஆகல. அண்ட் அந்த இடத்துல யுவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபுல் ஸ்டாப் என்ன வந்துச்சுன்னா, இளையராஜாவோட பையன் இப்படி மியூசிக் போட்டிருக்காரே அப்படிங்கிற பேச்சு எழ ஆரம்பிச்சுது. அண்ட் அதுதான் first drawback of Yuvan. And இதை வந்து ஓவர் கம் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போதும் அடுத்த கட்ட யோசனையுமே யுவனுடைய அம்மா தான் தராங்க. ஏன் yuvan ஆல்பம் ஃபிளாப் ஆனா என்ன, இதுக்கப்புறம் நீ வந்து உன்னுடைய தனித்திறமையை வளர்த்துக்கோ, இந்த தோல்வியிலேருந்து நீ அடுத்த பாடத்தை கத்துக்கோ அப்படின்னு யுவனுக்கு ஊக்கத்தை கொடுத்து அண்ட் அவருடைய முதல் படம் அரவிந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அவருடைய முதல் ஆல்பம் சாங்கை ப்ரொடியூஸ் பண்ண அதே ப்ரொடியூசர் தான் அரவிந்தன் படத்துக்கு யுவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்திருக்காரு. அண்ட் அந்த படத்துல தான் yuvan shankar raja முதல் முதல்ல ஒரு மியூசிக் கம்போசரா தமிழ் திரை உலகத்துக்கு அறிமுகம் ஆவறாரு. And coming to Aravindan film, இது வந்து இந்த படத்துல பாத்தீங்கன்னா பார்த்திபன் சாரும் Sarathkumar sir and Nagma ma'am இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய தோல்வி திரைப்படம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தோடைய பாடல்கள் வந்து ரொம்ப வஸ்டா இருக்கு. இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் என்னப்பா இது இவ்வளோ நாய்ஸா இருக்கு, ஒண்ணுமே புரியல, ஆஹ் ஒரு விதமான மிஸ்கம்யூனிகேஷன்ல இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்கு, பாடல்களும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இதெல்லாம் தான் யுவனுடைய முதல் திரைப்படத்திற்கு அவருக்கு வந்த விமர்சனங்கள். ஓகே, இதுக்கப்புறம் நமக்கு மியூசிக் வராது, நம்ம மறுபடியும் வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம், வேற ஏதாவது துறையில போலாம் அப்படிங்கிறது தான் யுவனோட முடிவா இருந்துச்சாம். பட் அதை ஓவர் கம் பண்ற மாதிரி அவங்க அம்மா வந்து இல்ல, முதல் படத்துல வெற்றி கிடைக்கலனா என்ன, அடுத்தடுத்து நீ ட்ரை பண்ணு, நீ ஒரு பெரிய மியூசிக் டைரக்டரா ஆகுவ அப்படிங்கிறது யுவன் அம்மாவோடைய அட்வைஸா இருந்திருக்கு. அண்ட் இந்த அட்வைஸும் யுவன் அம்மாவோட இன்ஸ்பிரேஷனும் யுவன் அம்மா வந்து யுவன் வந்து மிகப்பெரிய மியூசிக் டைரக்டரா ஆகணும் அப்படிங்கிற அந்த ஆசை தான் அவருக்கு வந்து ஊக்கப்படுத்துச்சு. நான் ஏன் இதை அடிக்கடி சொல்றேன் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல யுவனுக்கு வந்து எந்தவித ஹெல்ப்போ சப்போர்ட்டோ அவருடைய அப்பா சைட்ல இருந்து கிடைக்காதப்போ அவருடைய அம்மா தான் மிகப்பெரிய சப்போர்ட்டா ஒரு பேக் போனா யுவனுக்கு இருந்திருக்காரு. சரி, ஓகே, யுவனோட ஃபர்ஸ்ட் ஆல்பம் தோல்வி, யுவனோட ஃபர்ஸ்ட் படமும் தோல்வி, அந்த படத்தோட பாடல்கள் எதுவுமே ஹிட் ஆகல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா யுவனுக்கு அடுத்தடுத்து வந்த சான்ஸை வந்து அவர் எப்படி பயன்படுத்திக்கிறாரு அப்படின்றது தான் யுவனுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருந்திருக்கு. அதே மாதிரி யுவனோட அடுத்த இரண்டு படங்களை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ரிலீஸ் ஆன வேலை அப்படிங்கிற திரைப்படமா இருக்கட்டும், கல்யாண கலாட்டா அப்படின்ற படம் ரெண்டுமே வந்துட்டு தோல்வி படங்கள் தான். பட் ஆனா இந்த படங்களோட பாடல்கள் ஓரளவுக்கு வெளியில பேசப்பட்டுச்சு. ஆஹா பரவாயில்லையே, பாட்டு ஓரளவுக்கு சுமாரா இருக்கே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. பட் யுவனோட நான்காவது திரைப்படம் இயக்குனர் வசந்த் அவர்களுடைய இயக்கத்துல வெளியான பூவெல்லாம் கேட்டுப்பார் படம். சூர்யா ஜோதிகா ரெண்டு பேரும் இணைந்து நடிச்ச இந்த படத்தோட பாடல்கள் இன்னைக்குமே ரசிகர்களால கொண்டாடப்படுது. இரவா பகலா பாடலா இருக்கட்டும், சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே, இந்த ரெண்டு பாடலுமே அந்த படத்தோட எல்லா பாடல்களுமே ஹிட்டு தான். செனரிட்டா பாட்டு எல்லாமே ஹிட்டான பாடல்கள் தான். ஆனா இரவா பகலா பாடல் வந்து இந்த அளவுக்குமே தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் இந்த பாடல் வந்து ரசிகர்கள் மத்தியில அவங்களோட பிளேலிஸ்ட்ல ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். பூவெல்லாம் கேட்டுப்பார் திரைப்படம் யுவனுக்கு மட்டும் இல்ல, சூர்யாவுக்கும் சரி ஜோதிகாவுக்கும் சரி உயிர் கொடுத்த படம்னே சொல்லலாம். அடுத்தடுத்து தோல்விகளை கண்ட சூர்யாவா இருக்கட்டும், இல்ல அடுத்தடுத்து ஆரம்பத்திலே தோல்வியை பார்த்துட்டு இருந்த யுவனா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படமா அமைஞ்சுது. அண்ட் இந்த படத்தோட பாடல்களும் வேற லெவல்ல இருந்தது. முக்கியமா இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், எதை வச்சு யுவனை விமர்சனம் பண்ணாங்களோ அந்த விஷயத்துல சாதிச்சு காட்டுறதா யுவனோட ஸ்பெஷாலிட்டி. அப்படி இருக்கும் போது அரவிந்தன் படத்துல பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்ன அதே விமர்சகர்கள் பூவெல்லாம் கேட்டுப்பார் படம் வரும்போது ஆஹா என்ன இது பேக்ரவுண்ட் ஸ்கோர் இவ்வளவு வித்தியாசமா இருக்கு அப்படின்னு கேட்கவும் பார்க்கவும் ஆரம்பிச்சாங்க. இந்த ஒர்க்குக்கு அப்புறம் தான் யுவன் ஒரு நோட்டபிளான பர்சனா தமிழ் சினிமாவில வலம் வர ஆரம்பிச்சாரு. அண்ட் அடுத்தடுத்து அவருடைய படங்கள் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் போயிட்டே இருக்கு. நான் இந்த படங்கள் எல்லாத்தையும் மூன்றா பிரிக்கிறேன். ஒண்ணு வந்து மியூசிக் டைரக்டர் யுவன், அடுத்து சிங்கர் yuvan. இதுல பிஜிஎம் ஸ்கோர் இருக்கிற படங்கள் எப்படி இருந்துச்சு, அண்ட் முதல் முதல்ல சிங்கிள் ட்ராக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரீமேக்ஸ் அப்படின்ற விஷயத்தையும் தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினது yuvan shankar raja தான். இதெல்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணா இந்த வீடியோல பார்த்துக்கிட்டே வரலாம். முதல்ல அஸ் அ மியூசிக் டைரக்டர், காதல் அப்படின்னாலே இப்போ இருக்கிற two K kids and late nineties கிட்ஸ்க்கு தெரியிற ஒரே மியூசிக் டைரக்டர் yuvan shankar raja மட்டும்தான். பிரேக்கப் சாங்கா இருக்கட்டும், இல்லை இப்போதான் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்றவங்களா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டாடுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபோக் சாங் வேணும், இல்லை ஒரு மெலடி வேணும், இல்லை நம்ம ரொம்ப அமைதியா இருக்கணும்னா சாந்தமான ஒரு சில பாடல்கள் கேட்கணும்னா எல்லா விதமான ஜானர்லையும் yuvan பாடல்கள் கண்டிப்பா இருக்கும். யுவனோடதுல முக்கியமான திரைப்படமா இருக்கிறது ஏ ஆர் முருகதாசுடைய முதல் திரைப்படமான தீனா படம். தீனா படத்துலதான் ஸ்டாரா இருந்த அஜித்தை தல அஜித்தா மாத்தினோட அந்த மகிமை யுவனுக்கு தான் வந்து சேரும். ஏன்னா ஒரு மாஸ் ஹீரோ லுக்கு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோப் கண்டிப்பா வேணும். அப்படி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் உள்ள திரைப்படம் தான் தீனா. தீனா படம் எப்படி ஏ ஆர் முருகதாஸ்க்கு முதல் படமோ அதே மாதிரி யுவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டாரோட படம் அதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், சூர்யா, கார்த்தி, ஆர்யா, தனுஷ்னு எல்லா ஹீரோஸுக்கும் அவர் வந்து மியூசிக் போட ஆரம்பிச்சாரு. பட் ஆரம்பத்துல ஒரு பெரிய ஸ்டாரோட படம்னா அது தீனா தான். தீனால இருக்கிற எல்லா பாடல்களுமே இன்றளவுக்கும் அஜித் ரசிகர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா ரசிகர்களாலேயும் கொண்டாடப்படுது. அது யாராலையுமே மறுக்க முடியாத ஒரு திரைப்படம். அதுல குறிப்பா அந்த தலை அப்படிங்கிற அந்த வேர்டை மென்ஷன் பண்ணும்போதெல்லாம் பின்னாடி அந்த பிஜிஎம் அஜித்துக்கு அவர் கொடுப்பாருல்ல, அதெல்லாம் இன்னைக்குமே தீனா படத்தை பார்க்கும் போது ரசிக்க வைக்கிற மாதிரிதான் இருக்கும், ரசிக்க வைக்கிற மாதிரிதான் இருக்கும். நந்தா திரைப்படம் பாலா இயக்கத்துல யுவனோட முதல் திரைப்படம் நந்தா தான். நந்தா படத்துலயுமே பாடல்கள் வந்து எந்த அளவுக்கு வெற்றி பாடல்கள் நமக்கு தெரியும். அதை தாண்டி சூர்யாவுக்கு அவர் கொடுத்த அந்த பிஜிஎம் எப்படி அஜித்துக்கு தீனாவோ அந்த மாதிரி சூர்யாவுக்கு நந்தா திரைப்படமும் அவருடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிடத்தக்க படம். அண்ட் அந்த படத்துக்கு யுவனோட மியூசிக்கும் அந்த அளவுக்கு சூப்பரா கை கொடுத்திருக்கும். இந்த படங்கள் வரிசை எல்லாமே யுவனோட மாஸ் மட்டும் இல்லாம அந்தந்த ஹீரோஸுக்கு ஏத்த மாதிரியான மியூசிக்கையும் yuvan வந்து கொடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த வரிசையில சிம்பு, சிம்புவுக்கு நிறைய படங்கள் வந்து முன்னாடியே அவர் வந்து குழந்தை நட்சத்திரமா அறிமுகம் ஆகி இருந்தாலும் மன்மதன் அப்படிங்கிற திரைப்படம் தான் சிம்புவுக்கு ஒரு ஹீரோவாகவும் ஆஸ் எ இயக்குனராகவும் ஒரு முக்கிய திரைப்படமா இருந்தது. மன்மதன் படத்தோடைய பாடல்கள் எப்படிப்பட்ட பாடல்கள்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த இடத்துலயுமே yuvan வந்து அவருடைய தனித்துவமான மியூசிக்கை வந்து கொடுத்திருப்பாரு. அடுத்து coming to Dhanush. Selvaraghavan Dhanush combo எப்பயுமே ஒரு பெஸ்ட் காம்போ தான். ஆனா செல்வராகவன், yuvan அண்ட் தனுஷ் இந்த காம்போவும் ஒரு பெஸ்ட் காம்போ தான். புதுப்பேட்டையா இருக்கட்டும், காதல் கொண்டேன், துள்ளுவதோ இளமை, இந்த மூன்று படத்தோடைய பாடல்கள் வந்து எப்படிப்பட்ட பாடல்கள், தனுஷ வேற ஒரு பரிமாணத்துக்கு கொண்டு போன பாட பாடல்கள் தான். குறிப்பிடத்தக்க படமா செல்வராகவன் யுவனோட காம்பினேஷன்ல வந்த திரைப்படம் Seven G Rainbow Colony. Seven G Rainbow Colony படத்தை வேணா இப்ப இருக்க டூ கே கிட்ஸ் மறந்துருக்கலாம். ஆனா அந்த பாடலை எப்பெல்லாம் டிவில வருதோ, இது எந்த படத்தோட பாட்டு, இது எந்த படத்தோட பாட்டு, அப்படி இல்லைன்னா டூ கே கிட்ஸ்க்கு யுவனை தெரியும், யுவனோட ஹிட் லிஸ்ட்ல இந்த பாட்டெல்லாம் வருதா அப்படின்ற கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து இப்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. செவன்ஜி ரெயின்போ காலனி காதலிக்கிறவங்க, காதலிச்சிட்டு இருக்கவங்க, இல்ல காதலிச்சு திருமணம் பண்ணவங்க, ஏன் பிரேக்கப் ஆனவங்க கூட செவன்ஜி ரெயின்போ காலனி பாடல்களை கேட்காம இருக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட பாடல்களை தான் வந்துட்டு யுவன் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி விஷாலுக்கா இருக்கட்டும், ஆர்யாக்கா இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், கார்த்திக் பையா பையால இருக்கிற பாடல்கள்லாம் இன்றளவுக்குமே மக்கள் மத்தியில ரசிக்கப்படுற பாடல்கள் தான். யுவன் வந்து ஹீரோஸுக்கு மட்டும் சிங்க் ஆவார் அப்படிலாம் கிடையாது. இயக்குனர்களோட முதல் சாய்ஸுமே யுவனா தான் இருந்துச்சு. இயக்குனர் அமீரா இருக்கட்டும், இயக்குனர் ராமா இருக்கட்டும், இயக்குனர் செல்வராகவனா இருக்கட்டும், ஏ ஆர் முருகதாஸா இருக்கட்டும், வெங்கட் பிரபுவா இருக்கட்டும், இவங்க எல்லாரோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் யுவன் தான். யுவன் இல்லை அப்படின்னா தான் உங்க அடுத்த சாய்ஸுக்கே போவாங்க. ஸோ அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு மியூசிக் டைரக்டரா யுவன் வந்து இருந்திருக்காரு. அண்ட் இயக்குனர் அமீரோட இயக்கத்துல வந்த பருத்தி வீரனோட பாடல், பருத்தி வீரன் படம் எந்த அளவுக்கு வெற்றி படமோ அதே மாதிரி பாடல்களும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டான பாடல்களா தான் இருந்துச்சு. அதே மாதிரி வெங்கட் பிரபு, வெங்கட் பிரபு இயக்கத்துல வந்த மங்காத்தா படத்தை யாராலே மறக்க முடியாது. அஜித்தோட ஐம்பதாவது திரைப்படத்துல இதை விட ஒரு ஹீரோவுக்கு பிஜிஎம் யாராலுமே கொடுத்திருக்க முடியாது அப்படிங்கிற பேரு வந்து யுவனுக்கு இந்த படத்துல கிடைச்சது. அண்ட் மங்காத்தா மட்டும் இல்லைங்க, பில்லா, ஆரம்பம், இந்த மாதிரி நிறைய படங்கள் அஜித்துக்கு வந்து சொல்லிக்கிட்டே போலாம். அந்த வரிசையில ஆர்யாவும் பரத்தும் இணைந்து நடிச்ச பட்டியல் திரைப்படம், பட்டியல் திரைப்படம் ஓடுனது காரணமே யுவனோட பாடல்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அறிந்தும் அறியாமலும் படமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து ஹீரோஸை தாண்டி யுவனுக்காக கொண்டாடப்பட்ட படங்களும் வெளிவர ஆரம்பிச்சுது. இதெல்லாம் வந்து யுவனிசம், அதாவது யுவனோட காலம் அப்படின்னே சொல்ல போலாம். ஏன்னா எஸ்எம்எஸ்ஆ இருக்கட்டும், அதே மாதிரி தங்க மீன்கள் படமா இருக்கட்டும், ஆரண்ய காண்டமா இருக்கட்டும், ஆரண்ய காண்டம் படம் எல்லாம் பிஜிஎம்காகவே மக்கள் வந்து பார்த்தாங்க. அடடா, என்ன இது இவ்வளோ டிஃப்ரெண்டான பிஜிஎம்மா இருக்கு, எந்த சீனுக்கு யுவன் இப்படி பிஜிஎம் வச்சிருப்பாருன்னு ஆரியகாண்டம் படத்திற்கு போன ரசிகர்களும் உண்டு. ஸோ இப்படி எல்லா நடிகர்களுக்கும் எல்லா இயக்குனர்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரெண்ட்லியான மியூசிக் டைரக்டரா தான் வந்து யுவன் வந்து வலம் வந்துட்டு இருக்காரு. அண்ட் அந்த வரிசையில வெங்கட் பிரபு நான் சொன்னேன், வெங்கட் பிரபுவோட இப்போ ரிலீஸ் ஆக போற GOAT திரைப்படத்திற்குமே யுவன் தான் வந்து இசையமைச்சிருக்காரு. ஆஃப்டர் அ லாங் கேப் வந்து அவர் வந்து வெங்கட் பிரபுவோட இணைஞ்சு இப்போ ஒரு படம் பண்றாரு, அதுவும் விஜய் சாருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நண்பர்கள் கொண்டாடக்கூடிய படமான சென்னை டுவெண்ட்டி எயிட் பார்ட் ஒன்னா இருக்கட்டும் இல்லை பார்ட் டூவா இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே யுவன் தான் மியூசிக். அண்ட் சென்னை டுவெண்ட்டி எயிட்டோடைய பாடல்கள் வந்து எந்த அளவுக்கு ஹிட்டு அப்படிங்கிறது நாங்க சொல்லி அவருடைய ரசிகர்களுக்கு தெரியணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து Yuvan as a music director, Yuvan as a singer. சாய்ந்து சாய்ந்து அந்த பாடலா இருக்கட்டும், இல்ல கடல் ராஜானா அந்த பாட்டா இருக்கட்டும், இல்ல முத்தம் கொடுத்த மாயக்காரி இந்த பாடலா இருக்கட்டும், இது எல்லாமே யுவன் வந்து பாடின பாடல்கள். அண்ட் அது மட்டும் இல்லாம ஆஸ் அ ப்ரொடியூசரா பியார் பிரேமா காதல் படத்தை அவர் வந்து தயாரிச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்துக்குமே மியூசிக் வந்து வேற லெவல்ல இருக்கும். அந்த படமே ஹிட்டான படம். இயக்குனரா யுவன் வருவாரா அப்படின்ற கேள்விக்கு வந்து பதில் இன்னும் கிடைக்கல. வரலாம் அப்படிங்கிற பதில் வந்து அவருடைய நெருங்கிய நண்பர் வட்டாரத்துல இருந்து சொல்றாங்க. ஸோ நான் இப்ப சொன்ன படங்கள் எல்லாமே ஒரு டூ பர்சன்ட் தான். இதை தாண்டி யுவனோடது நிறைய படங்கள் இருக்கு. பட் எல்லா படத்தையும் நம்ம இந்த வீடியோல சொல்ல முடியாது. பட் ரெண்டு முக்கியமான விஷயம் யுவனை பத்தி சொல்லி ஆகணும். எப்படின்னா ரீமிக்ஸ் பாடல்கள். ஏ ஆர் ரஹ்மான் சார் வந்து பாத்தீங்கன்னா நான் ரீமிக்ஸ் பாட்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டமும் உண்டு. ஆனா ரீமிக்ஸ் பாடல் கூட மக்கள் ரசிக்கிற மாதிரி அதோட ஒரிஜினாலிட்டியை இழக்காம கொடுக்க முடியும் அப்படிங்கிறத முதல் முதல்ல தமிழ் சினிமாவில கொண்டு வந்தது யுவன் தான். ரீமிக்ஸ் பண்ணக்கூடாதுங்கிறது ஏ ஆர் ரஹ்மான் சாரா இருக்கட்டும், இல்ல இளையராஜா சாரா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே வந்து நான் ரீமிக்ஸ் பண்ண மாட்டேன், அந்த பாட்டோட ஒரிஜினாலிட்டியை நான் கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த பாட்டோட ஒரிஜினாலிட்டி மிஸ் ஆகாம அண்ட் இந்த தலைமுறைக்கு பிடிச்ச மாதிரி டிஜிட்டல் வடிவுல அந்த பாடலை ரீமிக்ஸ் பண்ணி கொடுத்தது யுவன். அதே மாதிரி சிங்கிள் ட்ராக் பாடல், ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தினுடைய ஸ்பெஷலான ஒரு சிங்கிள் ட்ராக்கை ரிலீஸ் பண்ணி அந்த படத்தோட ப்ரமோஷனா வைக்கிறது யுவனோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. அண்ட் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணது யுவன் தான். அதுவும் குறிப்பா வானம் படத்துல எவண்டி உன்னை பெத்தான் பாடல் வந்து அதுதான் முதல் முறையா தமிழ் சினிமால சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆகி அந்த பாட்டோட சிங்கிள் ட்ராக் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் கவர்ந்து இது என்ன படம் என்ன படம் அப்படின்னு எல்லாரும் தேடி பிடிச்சி வானம் படத்துக்கு இது ஒரு புது ப்ரமோஷனா இருந்துச்சு. அண்ட் அதுல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா திரைப்படத்தோட சிங்கிள் ட்ராக்கை இப்போ வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்படி ஒரு ட்ரெண்டை செட் பண்ணதே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யுவன் தான். இவ்வளவு தூரம் நம்ம யுவனோட நல்லதை பத்தியே பேசிட்டுமே, யுவனை பத்தின சர்ச்சைகளோ இல்ல கான்ட்ரவர்சிஸோ வந்ததே இல்லையா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. யுவன் ஆரம்பிச்சதே ஒரு கான்ட்ரவர்சியில தான். நல்லாவே இல்லை பாட்டு, என்ன இது மியூசிக்கு, இப்படியெல்லாம் யாராவது மியூசிக் பண்ணுவாங்களா, பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல ஃபுல் நாய்ஸு, பிஜிஎம் சரியே இல்லை, இதெல்லாம் யுவன் மேல வந்த சர்ச்சைகள். இதையெல்லாம் தாண்டி ஓவர் கம் பண்ணி தான் யுவன் வந்து இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டரா மாறி இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம யுவன் மேல வந்த மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா அந்த வானம் திரைப்படமா இருக்கட்டும், இல்ல மன்மதனா இருக்கட்டும், இல்ல அடுத்தடுத்து நிறைய பாடல்கள்ல வந்து யுவன் வந்து பெண்களை அசிங்கப்படுத்தி பெண்களை இழிவுபடுத்துற மாதிரியான லிரிக்ஸை தான் வச்சு வந்து அவர் வந்து பாடல்களை கம்போஸ் பண்றாரு அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு யுவன் மேல வைக்கப்பட்டது. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி மறுபடியும் யுவன் அவருடைய இசையால எல்லாரையும் கட்டி போட்டு அந்த எல்லா கான்ட்ரவர்சிக்குமே முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இந்த மாதிரியான பாடல் இந்த படத்துக்கு தேவைன்னா அதை நான் வைப்பேன், ஆனா அன்வான்டா ஒரு விஷயத்த திணிக்க மாட்டேன் அப்படிங்கிறது யுவனோட ஸ்டேட்மெண்ட். ஸோ இப்படிதான் யுவன் வந்து ஒவ்வொரு டைமும் அவருக்கு மேல சொல்லப்பட்ட எல்லா கான்ட்ரவர்சிஸையும் ஓவர் கம் பண்ணி அண்ட் இப்போ கூட GOAT திரைப்படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் தான் வந்திருக்கு. ஒரு சில பேர் பாடல்கள் நல்லா இல்லைன்றாங்க, ஒரு சில பேர் பாடல்கள் நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம அதை பத்தின விமர்சனங்கள் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு தரப்பு மக்களுடைய விமர்சனமா இருக்கு. இதுக்கப்புறம் தான் yuvan ஒரு புதுசா மியூசிக் போட்டு நமக்கு ப்ரூவ் பண்ண போறாரா? கிடையாது. ஆல்ரெடி அவர் வந்து ஒரு ப்ரூவ் பண்ண ஒரு இசையமைப்பாளர். அது மட்டும் இல்லாம தன்னுடைய தந்தை இவ்வளோ பெரிய ஒரு இசையமைப்பாளரா இருந்தும் தன்னுடைய தாயோட ஆசையை நிறைவேற்றுவதற்காக தமிழ் திரைக்கு வந்து இப்போ இவ்வளோ பெரிய முக்கிய இசையமைப்பாளர்கள்ல ஒருவரா இருக்காரு. அதுவும் இஸ் yuvan வந்து மியூசிக் பண்ண ஆரம்பிச்ச காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த டைம்ல ஏ ஆர் ரஹ்மான், தேவா, பரத்வாஜ்னு இசை ஜாம்பவான்கள் இண்டஸ்ட்ரியில இருந்த டைம். ஏஆர் ரஹ்மான் சார் எல்லாம் ஓவர் கம் பண்ணி, அதுவும் குறிப்பா Ilaiyaraaja sir, A R Rahman sir இவங்களுக்கு நடுவுல டிராவல் பண்றது அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்தது. ஏன்னா ரெண்டு லெஜெண்ட்ஸுக்கு நடுவுல yuvan வந்து அவருடைய தனித்துவத்தை கொடுத்தா மட்டும்தான் அவரால் டிராவல் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு தனித்துவம் வந்து yuvan வந்து எப்ப கொடுத்தாருன்னா, அவர் வந்து காதல் பாடல்கள் கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஒரு செட் ஆஃப் ஜானர்ல இருந்த தமிழ் சினிமாவுல அதை மாத்தி டிஜிட்டலைஸ்டா கொண்டு வந்தது yuvan தான். ஏஆர் ரஹ்மான் சார் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பட் ஒரு நார்மலான மனுஷனுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும், தன்னுடைய இசை வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு கொண்டு வந்து அதை ஒரு நார்மலான ஒரு ஆர்டினரி பர்சனுக்கு கொண்டு வந்து சேர்த்தது yuvan. அண்ட் இரண்டு லெஜண்ட்ஸுக்கு நடுவுல டிராவல் பண்ண யுவனோட மியூசிக் இன்றளவுமே மக்களால ரசிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. காதலிக்கிறவங்களும் சரி, பிரேக்கப் ஆனவங்களும் சரி, இல்லை இதுக்கப்புறம் காதலிக்க போறவங்களும் சரி, யுவனோட பாடல்கள் கேட்காம அவங்களுடைய பயணம் தொடராது. ஸோ இப்படிதான் தமிழ் சினிமாவுல யுவனோட பயணமும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதை தாண்டி இன்னும் நிறைய படங்கள் yuvan கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவருடைய திறமையால அவர் வளர்ந்துகிட்டே இருக்கணும். இன்னும் நிறைய பேருக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு.